இந்த இஸ்லாமியர்களாக ஏன் மாறினாங்க? இந்துக்கள்லாம் ஏன் இஸ்லாமியர்களாக மாறினாங்க? ஏற்கனவே வந்து இந்தியாவில் இந்துக்கள் தான் இருந்தாங்க. அப்போ அவங்க ஏன் இஸ்லாமியர்களாக மாறுறாங்க, ஏன் கிறிஸ்தவர்களாக மாறுறாங்க அப்படின்னா, இப்படி மாறியவர்கள்லாம் யார் பாருங்க. இந்துக்கள் தான் கிறிஸ்தவர்களாக மாறினாங்க, இஸ்லாமியர்களாக மாறினாங்க. அப்படி மாறினவங்கெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த தாழ்த்தப்பட்ட சாதியினர் தான் அவங்க மாறுவாங்க. கிறிஸ்தவர்களாகவும் இஸ்லாமியர்களாகவும் மாறினவங்க யார்? தாழ்த்தப்பட்ட சாதியினர். அவங்க தான் வந்து இந்த மதம் மாறுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னா இந்த சாதி ரீதியான கொடுமைகளை அனுபவித்தவங்க, துன்பங்களை அனுபவித்தவங்க, அதற்கான விடிவு தேடி தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த இந்து மதத்தில் இருந்தால் சாதி ரீதியாக பாதிக்கப்படுறவங்க யார் அப்படின்னா இந்த மாதிரி தாழ்த்தப்பட்டவங்க தான். அதனால் அந்த கொடுமை தாங்க முடியாமல் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, இஸ்லாமியர்களாக மாறுறாங்க, கிறிஸ்தவர்களாக மாறுறாங்க. ஒரு இந்த அதாவது உயர்ந்த சாதின்னு சொல்கிறவங்க அவங்க மாற மாட்டாங்க, உயர்ந்த சாதியினர் மாற மாட்டாங்க. அதுபோல் வந்து இந்த ஆண்ட பரம்பரை, சத்திரிய வம்சம் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த வன்னியர், தேவர் இவங்கெல்லாம் மாற மாட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இவங்க வந்து சாதி ரீதியாக பாதிக்கப்படுறவங்க கிடையாது, பிறருக்கு பாதிப்பை கொடுக்குறவங்க. தனக்கு கீழே ஒரு கூட்டம் இருக்குது, அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணுறவங்க, அவங்கள அடக்கி ஆள்றவங்க தான் இவங்க. இந்த சாதி கட்டமைப்பில் யார் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்கள் தான் இஸ்லாமிய மதத்துக்கு மாறுறாங்க, கிறிஸ்தவர்களாக மாறுறாங்க. இந்த சாதி கொடுமைகளை தாங்கிக்க முடியாமல், சாதி ரீதியான அந்த கொடுமைகளை தாங்கிக்க முடியாமல் அப்போ தான் அவங்க மாறுறாங்க. தவிர யார் மாறலைன்னா உயர்ந்த சாதியினர் மாற மாட்டாங்க, இந்த முதலியார்லாம் மாற மாட்டாங்க, இப்போ பிராமணர்கள் மாற மாட்டாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த தேவர்லாம் மாற மாட்டாங்க, வன்னியர், கவுண்டர் இவங்கெல்லாம் மாற மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒன்றும் சாதி ரீதியாக பெரிய பாதிப்பு கிடையாது. இவர்கள் தான் பாதிப்பை ஏற்படுத்துகிறவர்கள். தங்களுக்கு கீழே ஒரு பெரிய கூட்டத்தை தாழ்ந்த சாதின்னு சொல்லி அவங்கள கொடுமைப்படுத்துகிற வேலை தான் இவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த சாதியினர், முதலியார், செட்டியார், பிராமணர்கள், தேவர், வன்னியர், கவுண்டரு, இவங்களுக்கு சாதி ரீதியாக இவங்களுக்கு சாதி ரொம்ப பெருமை. நம்ம வந்து பெரிய வீர பரம்பரை அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சாதி தனக்கு கௌரவத்தை கொடுக்கிறது, தனக்கு முன்பு மண், அதாவது தாழ்ந்த சாதின்னு யாரை சொல்கிறாங்களோ அவங்க வந்து இவங்கள பார்த்தா கையெடுத்து கும்பிடணும். ஒரு தேவரையோ கவுண்டரையோ அல்லது செட்டியாரையோ முதலாளியோ பிராமணரையோ பார்த்தா கையெடுத்து கும்பிடணும், இடுப்பில் துண்டை கட்டிக்கணும், சரிக்கு சமமாக உட்காரக்கூடாது, பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது. இப்படி இப்படி இவ்வளோ இந்த மாதிரி ஒரு மரியாதை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ ஆதிக்க சாதியினர் இருக்காங்கள, அவங்க வீட்டில் போயிட்டு இந்த தாழ்த்தப்பட்ட சாதியினர் போய் வேலை செய்யணும். வேலை செய்கிறது, வீட்டு வேலை செய்கிறது, ஒரு விசேஷம்னா வேலை செய்கிறது, இப்படி நல்ல சாதி ரீதியாக நல்ல சௌகரியங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் இஸ்லாமியராக மாறலை, இவங்கெல்லாம் வந்து கிறிஸ்தவர்களாக மாறவில்லை. யார் கிறிஸ்தவராக மாறுறாங்க, இஸ்லாமியராக மாறுறாங்க, மாற வேண்டிய கட்டாயம் ஏன் வருது அப்படின்னா அந்த சாதி ரீதியாக கொடுமைகளை அனுபவிக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் மாறுறாங்க.
அந்த சாதிங்கிறதே அப்போ வந்து ஒரு சாதிங்கிற ஒரு இந்து மதத்தோட ஒரு கட்டமைப்பு, ஒரு அடிப்படை விதிமுறை. இந்து மதம் இப்படி தான் செயல்படுது அப்படின்னு. அப்போ இது ஒரு இந்துத்துவ பயங்கரவாதம் தான் சொல்லப்போனால். இந்த சாதி கொடுமைங்கிறது வந்து இந்துத்துவ பயங்கரவாதம் அப்படின்னு தான் நம்ம அது. அப்போ இந்துத்துவ பயங்கரவாதம் தான் இவர்கள் சாதி ரீதியாக இந்து மதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். இவர் சாதி கொடுமைகள் அப்படிங்கிறது வந்து இந்த சாதி கொடுமைக்கு பாதிக்கப்பட்டவங்க யார்? இந்து மதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். இந்து மதம் தானே சாதியை உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதின்னு சொல்லுது. அப்படி இருக்கும்போது சாதியால் பாதிக்கப்பட்டவர்களை நம்ம இந்து மதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள்னு தான் சொல்லணும். அப்போ இந்து மதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் இந்து மதத்திலேருந்து வெளியேறி இஸ்லாமியர்களாக மாறுறாங்க, கிறிஸ்தவர்களாக மாறுறாங்க. இப்போ இஸ்லாமியராக மாறுறது வந்து கிறிஸ்தவராக மாறுறது ஈஸி. ஒரு இஸ்லாமியராக மாறுறது ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா சுன்னத்தெல்லாம் பண்ணணும். சுன்னத் பண்ணுறது அதை நினச்ச, ஏன்னா இன்றைக்கி கூட நிறைய பேர் இந்த சுன்னத்து மட்டும் இல்லைன்னா நிறைய பேர் இஸ்லாமியராக மாறுறதுக்கு தயாராக தான் இருப்பாங்க. ஏன்னா சுன்னத்துங்கிற அதை பார்த்தாலே இஸ்லாமியராக மாறணுமா சுன்னத் பண்ணணும் அப்படிங்கும்போதே பின்வாங்கிடுவாங்க. ஆனால் அப்போ சுன்னத் பண்ணால் கூட பரவாயில்ல, நான் இஸ்லாமியராக மாறிடுறேன் அப்படின்னு போகிறாங்கன்னா அதை விட கொடுமை இங்கே நடந்திருக்கு, இந்து மதத்தில் நடந்திருக்கு. இந்து மதத்தில் அவ்வளோ கொடுமை. நீங்கள் கௌரவமாக போயிட்டு வரலாம். ஒரு ஆதிக்க சாதி, நான் கவுண்டரு, நான் தேவர் அல்ல செட்டியார், பிராமணர்னு சொல்லி உங்களுக்கு மற்றவங்க மரியாதை கொடுப்பாங்க. எந்திரிச்சு நிற்பாங்க, வாங்க போங்க அப்படின்னு சொல்லி மரியாதை கொடுப்பாங்க. அது உங்களுக்கு சுகமாக இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து அடிமை வேலை பார்ப்பாங்க அவங்க தாழ்த்தப்பட்ட சாதியினர். உனக்கு சுகமாக இருக்கும். சாதியோட கொடுமை உனக்கு தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும். குனிஞ்சு நிமிந்து குனிஞ்சு இருக்கணும், வாந்தா ஐயா வணக்கங்க ஐயா அப்படின்னு கையை கட்டி கும்பிடணும், கும்பிடுறேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பு வேலை இருந்தால் கொடுங்க, உங்கள் வீட்டில் என்ன பெருக்கணுமா கூட்டணுமா, சரிங்க ஐயா. அப்போ சோத்தை போடுவாங்க. இவங்க போடுற கூலிக்கு நாள் முழுதும் உழைச்சி அதுக்கு இவங்க சோறு போடுவாங்க, அல்லது சாப்பிட்றதுக்கு எதாவது கொடுப்பாங்க. இப்படி எவ்வளோ கொடுமைகளை அனுபவிச்சிருந்தா அந்த இஸ்லாமிய மதத்துக்கு அவங்க மாறுறாங்க பாருங்க, கிறிஸ்தவராக மாறுறாங்க, கிறிஸ்தவராக மாறுறாங்க பாருங்க. எனக்கு ஒரு கேள்வி இருக்குது, எப்படி இஸ்லாமியராக மாறுறாங்க? ஏன்னா அந்த சுன்னத்து பண்டிகைங்கிறது வந்து அதுவும் அந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப கொடுமையாக பயமுறுத்துகிற ஒரு நடைமுறை. அதையும் ஏற்றுக்கிறாங்கன்னா போய் அதை விட பயமுறுத்துகிற மாதிரி இந்த இந்துத்துவ பயங்கரவாதம், அது சாதி கட்டமைப்பு, சாதியால் பாதிக்கப்படுறது, இந்து மதத்தால் பாதிக்கப்படுறது இருந்திருக்கு. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, இஸ்லாமியராக அந்த காலத்தில் மாறி இருக்காங்க. அன்னைக்கு இருக்கிற அவங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு இஸ்லாமியர்கள், இஸ்லாமியராக மாறுறது தான் அன்னைக்கு இருக்கிற ஒரே பாதுகாப்பாக அன்னைக்கு இருந்திருக்கு. இன்னொன்று என்னது, அன்னைக்கு வந்து ஆட்சி செய்தவர் முகலாயர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் முகலாயர்கள். அப்போ அதிகாரத்துக்கு சார்பாக இருந்தால் நமக்கு ஒரு பலம் கிடைக்கும். அதிகாரத்தில் இருக்கிறவங்க நமக்கு எதிரியாக இருந்தால் நமக்கு ஒரு பயம் இருக்கும். அதிகாரத்தில் இருக்கிறவங்க நம்முடைய மேலதிகாரிக்கு நாம் வந்து ஆதரவாக இருந்தோம்னா அவருடைய சப்போர்ட் நமக்கு கிடைக்கும், அவருடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும், அவருடைய ஆதரவு நமக்கு கிடைக்கும், அவருடைய அரவணைப்பு நமக்கு கிடைக்கும். அப்போ அதனால என்ன பண்ணுறாங்க, அதனாலையும் ரொம்ப பாதுகாப்பாக ஃபீல் பண்ணாங்க. ஏன் இஸ்லாமியராக மாறுறாங்க? இஸ்லாமியராக மாறுவதன் மூலம் இந்து மத கொடுமைகளிலிருந்து விடுபட்டு விடலாம். அதுவே ஒரு பாதுகாப்பு. அப்புறம் வந்து ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு கிடைக்குது. அந்த முகலாய மன்னர்களுடைய ஆதரவு இருக்குல்ல, அது வந்து இந்த மக்களுக்கு கிடைப்பதன் மூலம் இன்னும் அதிகமான பாதுகாப்பு. இந்து மதத்தின் பேரால் யாராவது இந்து மதத்தினர் எங்களை வந்து தொல்லை பண்ணாங்க, இஸ்லாமியராக மாறிட்டோம், மாறினனால இந்து மதத்தினர் யாராவது எங்களை வந்து தொல்லை பண்ணிங்கன்னா நாங்கள் மன்னர்கிட்ட சொல்லிடுவோம், அவுரங்கசீப்கிட்ட சொல்லிடுவோம், அக்பர்கிட்ட சொல்லிடுவோம், அதனால் எச்சரிக்கையாக இருங்க, ஹுமாயூன்கிட்ட சொல்லிடுவோம், அப்புறம் ஷாஜகான்கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்னோடனே பயந்துட்டாங்க. அந்த மாதிரி தான் வந்து ஒரு பாதுகாப்பு தேடி தான் அவங்க இஸ்லாமியத்துக்கு மாறுறாங்க. அப்புறம் கிறிஸ்தவர்கள் வர்றாங்க. கிறிஸ்தவர்களாக மாறுறவங்க யார்? இதே சாதி ரீதியாக கொடுமைகளை அனுபவிச்சவங்க தான் கிறிஸ்தவர்களாகவும் மாறுறாங்க. அப்போ பாதி கடை அதே இந்துத்துவ பயங்கரவாதம் தான். எங்களுக்கு பாகிஸ்தான்னு தனி நாடு கொடுங்க, உங்கள் பக்கத்திலே எங்களால் இருக்க முடியல, இந்துக்களாக எங்களால் இருக்க முடியவில்லை, சாதி ரீதியாக எங்களை கொடுமைப்படுத்துகிறீர்கள், அதனால் நாங்கள் இஸ்லாமியர்களாக மாறினோம். இஸ்லாமியராக மாறினதுக்கப்புறம் கூட இந்துக்களின் அருகிலேயே எங்களால் இருக்க முடியவில்லை, அதனால் எங்களுக்கு தனி நாடு கொடுங்க, பாகிஸ்தான் கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு போகிறாங்க. பாகிஸ்தான் கொடுங்க, இந்துத்துவ பயங்கரவாதம் தான். அதனால தான் ஏன் இப்போ வந்து காந்தி நேரு நமக்கு ஒரு அகண்ட ஒரு இந்தியா அவ்வளோ பெரிய பரப்பளவு எப்படி விட்டு கொடுக்குறாங்க? அந்த அளவுக்கு அந்த இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கு இடையில அந்த காலங்களில் அவ்வளோ சண்டைகள் இருந்தது. 1946 நவகாளியிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்கத்தாவில் பலாயிரக்கணக்கான பேர் கலவரத்தினால கொல்லப்பட்டார்கள். குழந்தைகள்லாம் வெட்டி வீசப்பட்டாங்க. பாருங்கள், அவ்வளோ ஈவு இறக்கம். அப்போ அந்த மாதிரி அப்போ அதெல்லாம் பார்த்து தான் இவங்களெல்லாம் ரெண்டு பேரும் ஒன்றா வைக்க முடியாது, இஸ்லாமியர்களும் இந்துக்களையும் ஒன்றாவே இருக்க முடியாது. அதனால் வந்து சண்டை தான் வரும். அதனால் பிரித்து விட்றதான் சரி. நீ பிரித்து விடலைனாலும் அவங்க பிரிச்சுட்டு போயிடுவாங்க, தனக்குன்னு தனி நாடாக அவங்களாவே சொல்லிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தனி நாடுங்கிறத விட்டால் அவங்களே எடுத்துப்பாங்க. இவங்க ஒன்றும் கொடுக்கல, அவங்களே எடுத்துப்பாங்க. நீ கொடுக்கறதா இருந்தால் கூட, இல்லைன்னா நாங்களே எடுத்துக்க போகிறோம் அப்படிங்கிற நிலைமையில தான் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க பாகிஸ்தான். அப்போ இந்துக்களாகவே இருக்க முடியல, அதனால தான் இஸ்லாமியராக மாறுறாங்க. இஸ்லாமியராக மாறின அப்புறம் இந்துக்களுடைய அருகிலே இருக்க முடியல, எங்களுக்கு தனி நாடு கொடுங்கன்ட்டு அவங்க போகிறாங்க. இந்துத்துவ பயங்கரவாதம் தான் பாகிஸ்தான் நாடு தனியாக பிரிஞ்சு போனதுக்கு காரணம். தனியாக பிரிஞ்சு போனதுக்கு காரணம். பார்த்துக்கோங்க. நமக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, சரி பாகிஸ்தான் நம்ம கூட இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி பங்களாதேஷ், இப்படி ஒரு அகண்ட பாரதம், ஆப்கானிஸ்தான் இதெல்லாம் நம்ம பக்கம். அப்போ இது எல்லாம் ஒன்றா இருக்க விடாமல் பண்ணுறது எது? இந்த பிரிவினைவாதத்துக்கு காரணம் இந்துத்துவ பயங்கரவாதம் தான். நம்ம பிரிஞ்சு போகிறதுக்கே, இந்த பாகிஸ்தான் பிரிஞ்சு போகிறதுக்கே காரணம் இந்துத்துவ பயங்கரவாதம் தான். ஆனால் இந்த இந்துத்துவ பயங்கரவாதிகள் என்ன சொல்கிறாங்க? அகண்ட பாரதம் வேணும், நீங்கள் எங்களோட இருக்கணும் அப்படின்றான். யார் இருக்க மாட்டேன்னு, அவங்களும் இருக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு நமக்கு இருக்கணும் மாதிரி அவங்களுக்கும் ஆசை இருக்கும். ஆனால் நீங்கள் இருக்க விட மாட்டேன்றீங்களே. இது எப்படி பண்ணால் இந்துத்துவ பயங்கரவாதங்கிறது என்ன தெரியுமா? நீ இந்து மதத்துக்குள்ளே இருக்கணும், மதம் மாறக்கூடாது. ஆனால் இந்து மதத்துக்குள்ளே உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி இது கண்டிப்பாக இருக்கும்.
நான் தான் உயர்ந்த சாதி, ஆனால் நீ தாழ்ந்த சாதி, நீ தீண்டத்தகாத சாதி, ஆனால் நீ இந்து மதத்துக்குள்ளே தான் இருக்கணும். உன்னை நான் மதிக்க மாட்டேன், உன்னை நான் அவமதிப்பேன், உன்னை நான் அவமானப்படுத்துவேன், ஆனால் நீ இந்து மதத்துக்குள்ளே தான் இருக்கணும். இந்து மதத்தோட விதிமுறை இதை ஏற்றுக்கிட்டு நீ இந்து மதத்தில் இருக்கணும். நீ இந்து மதத்தை விட்டு வெளியில் போகிற அப்படிங்கிறதுக்காக உனக்கு நாங்கள் சலுகைகள் கொடுத்து நீங்கள் இந்து மதத்துக்கு உன்னை இழுக்க மாட்டோம். நீ இந்து மதத்துக்குள்ளே இருக்கணும், ஆனால் உனக்கு வந்து உன்னை அவமானப்படுத்துவோம், தாழ்ந்த சாதின்னுலாம் சொல்லுவோம், இந்து மதத்தை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க என்ன பண்ணுறாங்க. அகண்ட பாரதம் எங்களுக்கு வேணும், ஆனால் நான் உங்களை மதிக்க மாட்டேன், இஸ்லாமியர்களை நான் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பேன், இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டோம், இஸ்லாமியர்களோடு ஒரு இணக்கமான உறவை கடைபிடிக்க மாட்டோம், இஸ்லாமியர்களை சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம், அடிச்சுக்கிட்டே இருப்போம், ஆனால் நீங்கள் எங்களுக்கு அகண்ட பாரதம் வேணும் அப்படின்றாங்க. நீ நல்லா நடந்திருந்தா அவன் ஏன் போக போகிறான், தனியாக ஏன் போக போகிறான்? தனியாக போகிறதுக்கே காரணம் நீ என்ன பண்ணுற, இங்கே தான் இந்து மதத்துக்குள்ளே தான் இருக்கணும், ஆனால் நான் உங்களை மதிக்க மாட்டோம், டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்போம், நாங்கள் அடிமைப்படுத்துவதற்கு எங்களுக்கு ஆட்கள் தேவை. ஏன்னா அடிமைப்படுத்தும் போது ஏன் வந்து நீ இந்து மதத்திலே இருக்கணும், ஏன் அடிமைப்படுத்தும் போது தான் இவன் தன்னை உயர்வாக நினைக்கிறான். தன்னை உயர்வாக நினைப்பதற்கு தனக்கு கீழே ஒரு கூட்டம் வேணும், அதில் ஒரு சுகம் கண்டுட்டாங்க. இப்போ தாழ்த்தப்பட்ட சாதியினர் இருக்கும்போது தன்னை உயர்ந்தவர்களாக உணர்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அது இந்த இந்து மதத்தில் கிடைக்குது. நான் என்ன வித நான் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, பெரிய பணக்காரராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. குறிப்பிட்ட இந்த மதத்தில் நான் இருந்துட்டாலே எனக்கு கீழே ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியினர் இருக்காங்க, நான் உயர்ந்த சாதியராக என்ன உணர்றேன். அப்போ நீ இந்த தாழ்த்தப்பட்ட சாதியினர்லாம் வேறு மதத்துக்கு போயிட்டாங்கன்னா அப்போ நான் எப்படி என்ன நான் உயர்ந்தவராக நினைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வெளியில் போகக்கூடாது, நீ இங்கே தான் இருக்கணும், நீ இங்கே இருந்தால் தான் நீ தாழ்த்தப்பட்ட சாதியாக இருப்ப, நான் என்ன உயர்வாக நினைக்க முடியும், உயர்ந்த சாதியினராக என்ன நினைக்க முடியும், நீ எனக்கு பயந்துருப்ப, நீ எனக்கு மரியாதை கொடுப்ப, எனக்கு கையை கட்டி ஊழ கும்பிடு கும்பிடுவ, அது எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், சொகுசாக இருக்கும். நீ இந்த மாதிரி இஸ்லாம் மதத்துக்கு போகிற, கிறிஸ்தவ மதத்துக்கு போகிற அப்படின்னா அப்போ எனக்கு அந்த என்னுடைய உயர்வை நீ பறிச்சுக்கிட்டு போகிற, அதனால் போகக்கூடாது. இதுதான் வந்து இந்த இந்துத்துவ அடிப்படையாக இருக்குது, இந்துத்துவ விதிமுறையாக இருக்கிறது. அதுபோல் தான் நீ பாகிஸ்தான்லாம் போகக்கூடாது, அகண்ட பாரதங்கிற பேரில் நாங்கள் பாகிஸ்தானை மீட்டெடுக்கணும், அவங்க எங்கள் பக்கத்தில் இருக்கணும், அந்த இஸ்லாம் மதத்தை அழிக்கணும், அவங்க இஸ்லாம் அவங்கள எல்லாத்தையும் இந்துக்களாக மாற்றணும், அவர்கள் தாழ்த்தப்பட்ட அவர்களெல்லாம் ஏற்கனவே தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தார்கள், அவர்களை மீண்டும் இந்துக்களாக மாற்றி தாழ்த்தப்பட்டவர்களாக மாற்றி நாங்கள் உயர்ந்த சாதி என்கிற உணர்வை நாங்கள் மீட்டெடுக்க வேண்டும், அந்த வழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும், அப்பொழுது நாங்கள் உயர்ந்த சாதியினராக எங்களை உணர்வோம். அப்புறம் ரொம்ப நல்ல மரியாதை கிடச்சிது, இப்போ அந்த மரியாதைலாம் குறைஞ்சி போச்சு, இல்லாமல் போச்சு நீங்கள் மதம் மாறுவதால். இதுதான் மத மாற்றத்துக்கு எதிராக இவங்க வந்து எழும்புறதுக்கு காரணமாக இருக்குது.
அதனால் வந்து இறுதியாக என்ன சொல்கிறேன்னா, யார் இஸ்லாமியர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் மாறினாங்கன்னா இந்த சாதி கொடுமைகளை தாங்க முடியாதவங்க தான். அவங்க தான் சாதி ரீதியாக அவமானப்படுத்தப்பட்டவங்க, அசிங்கப்படுத்தப்பட்டவங்க, உரிமைகள் பறிக்கப்பட்டவர்கள், இழிவுபடுத்தப்பட்டவர்கள். அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, போதும்டா சாமி எங்களால் முடியலை அப்படின்னு சொல்லி இஸ்லாமுக்கு போனாங்க, கிறிஸ்தவராக போனாங்க. போனதுனால அவங்க தப்பிச்சிட்டாங்க, ஓரளவுக்கு தப்பிச்சிட்டாங்க, ஒரு முக்கால்வாசி தப்பிச்சிட்டாங்க. இந்து மத கொடுமைகளிலிருந்து, இந்த சாதி கட்டமைப்புகளிலிருந்து அவர்கள் விடுபட்டு இன்றைக்கி கொஞ்சம் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.